இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல. இந்த உலகத்தில் உள்ள சொத்துக்கள் சுகங்கள் நிரந்தரமானது அல்ல. ஒரு நாள் நிச்சயம் இந்த உலகத்திலே இருந்து நானும் நீங்களும், பிள்ளைகள் அழ அழ, உறவுகள் அழ அழ, கணவன் அழ அழ, மனைவி அழ அழ, கட்டின வீடுகள் எல்லாம் சோகத்தில் இருக்க, இந்த உலகத்தை விட்டும் ஒரு நாள் நிச்சயம் மண்ணறை என்று சொல்லுகின்ற அந்த வீட்டுக்கு சொந்தமானவர்கள், சொந்தக்காரர்கள் நாங்கள். அல்லாஹு தாலா எத்தனையோ பேர் நம்மளோடு வாழ்ந்தவர்களை, சென்ற ரமலானில் எத்தனையோ பேர் நம்மளோடு இஃப்தார் செய்தவர்கள், எத்தனையோ பேர் நமக்கு பக்கத்திலே இருந்து சுஜூது செய்தவர்கள், எத்தனையோ பேர் நம்மளோடு இருந்து புத்தாடை உடுத்தவர்கள், இன்றைக்கு அவர்கள் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பெற்ற தாய் தந்தை, உங்களை பெற்ற தாய் தந்தை, நம்மளோடு பிறந்தவர்கள், பக்கத்து வீடு, ஊரைச் சேர்ந்தவர்கள், உலகத்திலே உள்ள எத்தனையோ உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றான். இந்த சந்தர்ப்பம் சில நேரம் இதுதான் நமக்கு இறுதியான சந்தர்ப்பமாக கூட இருக்கலாம். இந்த சந்தர்ப்பம்தான் நமக்கு இறுதியான சந்தர்ப்பமாக கூட இருக்கலாம். அதனால நானும் நீங்களும் என்னையும் உங்களையும் ஒரு கணம் இந்த ரமலானோடு புடன் போட்டு, இந்த ரமலானோடு இபாதத்தோடு, இந்த ரமலானோடு நல்ல பணிகளோடு சேர்ந்து மாற்றமுள்ள பெண்களாக, ஆண்களாக, குடும்பங்களாக மாறி இந்த உலகத்தில் வாழ்ந்து சுவர்க்கம் போவதற்கு முயற்சிக்க வேண்டும். நாங்கள் இப்போது எல்லாரும் பார்க்கின்ற ஒரு நாடுதான் இந்த காசா, எல்லாரும் பார்க்கின்ற ஊர்தான் இந்த பலஸ்தீன். அங்கும் பெண்கள் வாழ்கிறார்கள், அங்கும் பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு பிள்ளை இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு அப்படியே ஒரு கட்டடத்துல தொங்கிக் கொண்டிருக்கிறார். பிள்ளை அபி அபி வாப்பா வாப்பா அப்படின்னு கூப்பிடுது. அந்த நேரத்தில் வாப்பா கீழே இருந்தவர், லா தகுல் அபி, அபி என்று சொல்லாதே, அல்லாஹ் என்று சொல்லு, லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லு. நாங்கள் எல்லாம் பார்த்திருப்போம், நாங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். நான் சும்மா கேட்கிறேன், அந்த மக்களும் நம்மளை போன்ற மக்கள் தானம்மா. உணவு இல்லாமல், உடைகள் இல்லாமல், பசியோடு, பட்டணியோடு, வெயிலோடு, வேர்வையோடு, மழையோடு, வெயில் வந்தால் ஒதுங்க முடியவில்லை, மழை வந்தால் நனையாமல் இருக்க முடியவில்லை. இப்படிப்பட்ட துன்பத்தோடு போராடி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலெல்லாம் யாராவது இதுவரைக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் யா அல்லாஹ் ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று கேட்டு வந்த ஒரு வீடியோ, ஏன் இந்த பலஸ்தீனத்துக்கு இப்படி சோதனை என்று கேட்டு வந்த வீடியோ இல்ல. எல்லாரும் அந்த சோதனைகளை பொருந்தி கொண்டு சுவர்க்கம் வேண்டும் என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம வீடியோ பார்க்கிறோம், கவலை வந்த அழுகிறோம், ஃபார்வர்ட் பண்றோம், மற்றவர்களுக்கு அனுப்புறோம், ஷேர் பண்றோம், அல்லது கண்ணீர் வார மாதிரி பிக்சர் அப்படியே லைக் பண்ணி விடுறோம், இவ்வளவுதான்.
குறைந்தபட்சம் அந்த மக்களுக்கும் நம்மட சுஜூதுகள்ல பிரார்த்தனை செய்து அந்த மக்களுக்காகவும் பிரார்த்தனைகளில் அவர்களுடைய பேர்களையும் சேர்த்து கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதானில் நமக்கும் உங்களுக்கும் வாய்ப்பை தருவான். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமாக இருந்தால் பெண்களில் நல்ல பெண்களாக, ஆண்களில் நல்ல ஆண்களாக, சாலிகான ஆண்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வபரகாத்துஹு.